ஒரு விஞ்ஞானி தான் கண்டுபிடிச்ச பொருளை வந்து பொருள் காட்சியில வச்சிருக்கிறாரு. எல்லாரும் அந்த பொருளை வந்து பாக்குறாங்க, இயக்கி பாக்குறாங்க, நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. திரும்பவும் வந்து கேக்குறாங்க, இது என்ன செய்யும், இதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேக்குறாங்க. இதுல பேசலாம், நீங்க இங்க பேசினா அங்க கேட்கும் அப்படின்னு அந்த விஞ்ஞானி சொல்றாரு. எல்லாரும் அதை இயக்கி பார்த்துட்டு பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கேக்குறாரு, சரி இதை வச்சுட்டு நீங்க என்னதான் பண்ண போறீங்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த விஞ்ஞானி சொல்றாரு, இதை வந்து உலக அளவுல பெரிய லெவல்ல நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதான் என்னுடைய ஆசை அப்படிங்கிறாரு. உடனே அவர் சிரிக்கிறாரு, இது விளையாட்டு பொருள் மாதிரி வச்சிருக்கிற, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, இதை எப்படி நீ வந்து மக்கள்கிட்ட போய் பரப்ப முடியும், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, ஒண்ணுமே பண்ண முடியாது இதை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுட்டே போயிடுவாரு. இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனாலும் தன்னோட முயற்சியை மட்டும் கைவிடவே மாட்டாரு. அப்போ உள்ள அமெரிக்க ஜனாதிபதி வந்து ரூதர் ஃபோர்ட் அப்படிங்கிறவரு அவர்கிட்ட இந்த கருவியை கொண்டு போய் இயக்கி காமிக்கிறாரு. அவரும் அதை பாக்குறாரு, பேசி பாக்குறாரு, நல்லாதான் இருக்கு, இதெல்லாம் மக்கள் விரும்ப மாட்டாங்க, இதெல்லாம் மக்களுக்கு ஒத்து வரவே வராது, எடுத்துட்டு போ அப்படின்றவாரு. அந்த விஞ்ஞானி வராரு. ஆனாலும் அவருக்கு வந்து எதிர்ப்புகள் நிறைய வந்தாலும் விடாமுயற்சியா எப்படியாவது மக்கள்கிட்ட சேர்க்கணும், உலக அளவுல இந்த பொருளை நான் வந்து பெரிய லெவல்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காரு. கடைசியில அவருடைய விடாமுயற்சிக்கு ஒரு வெற்றியும் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு அந்த பொருள் மணி அடிக்காத வீடே கிடையாது. அந்த பொருள் தான் டெலிபோன். அதை கண்டுபிடிச்சவர் தான் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அப்படிங்கிறவர். நமக்கு வாழ்க்கையில நிறைய எதிர்ப்புகள் வரும், ஆனா அதை பார்த்து ஒதுங்கிடவே கூடாது.